மங்கலம் வேளாண்மை விரிவாக்க மையம் அலுவலகம் எதிரில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கம் சார்பில் விவசாயிகள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலையை அடுத்த மங்கலம் வேளாண்மை விரிவாக்க மையம் விதை சேமிப்பு திட்ட அலுவலகம் முன்பு கட்சி சார்பற்ற தமிழக விவசாயி சங்கம் சார்பில் தலைவர் வாக்கடை புருஷோத்தமன் தலைமையில் விவசாயிகள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு ரூபாய் 9 கோடி ஒதுக்கீடு செய்து ஒன்றியத்திற்கு 200 விவசாயிகள் பயன்பெறும் வகையில் காய்கறி உற்பத்தி பெருகுவதற்காக வேளாண்மை மற்றும் தோட்டக்கலைத்துறை சார்பில் கொத்தவரை, மிளகாய், வெண்டை உள்ளிட்ட விதை பாக்கெட் கிட்டுகளை வழங்குகிறது. இதன் மூலம் விவசாயிகளின் காய்கறி உற்பத்தி அதிகரிக்காது எனவும் இது ஒரு சாக்கடை திட்டம் எனவும் மங்களத்தில் விவசாயிகளுக்கு முறையாக விதை பாக்கெட் கிட்டுகள் வழங்கப்படவில்லை எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதனை கருத்தில் கொண்டு வேளாண் மற்றும் தோட்டக்கலைத்துறை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் விதை பொருட்கள் வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, காய்கறி உற்பத்தி செய்ய, ஒன்றியத்துக்கு ஒன்றியத்துக்கு 10,000 ஏக்கர் சாகுபடி செய்ய, கத்தரி சாகுபடி செய்ய, தக்காளி சாகுபடி செய்ய, 10,000 ஏக்கர், 10,000 ஏக்கர் சாகுபடி பரப்பளவுக்கு வெண்டை விதை வழங்கிடு. ஆனா அரசு என்ன சொல்லுது? பாத்தி கட்டி நடுவு நட்டு, பாத்தி கட்டி நடுவு நட்டு, சாக்கடை தண்ணி அதுல விட்டு, சாக்கடை தண்ணி அதுல விட்டு, காய்கறிய பறிச்சு துண்ண, காய்கறிய பறிச்சு துண்ண, கடுவு பொறுக்க காப்பீடு திட்டம். ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என ஒரு 10 கொத்தரை விதை, 10 வெண்டை விதை, 10 மிளகா விதை கொடுத்து 60 ரூபா மினிக்கிட்டு 100% இலவசமாக ஒரு ஒன்றியத்துக்கு 200 பேர் தராங்க. இந்த மினிக்கிட்டு 10 கொத்தவரை, 10 வெண்டை விதை வீட்டு பின்னால சாக்கடை தண்ணியில வந்து நடத்த கொடுத்துருக்காங்க. இது காய்கறி உற்பத்தி பெருக்காது. இந்த திட்டம் 9 கோடி என்பது மொத்த செலவு 4 லட்சம் கோடியில 9 கோடி என்பது 0.002% குறைவான நிதி ஒதுக்கீடு. 9 கோடி என்பது பகோடா சாப்பிட்டு, முந்திரி பகோடா சாப்பிட்டு கை தொட்டு போட்டு பேப்பர் பாரு இந்த 9 கோடி. இந்த திட்டம் காய்கறி உற்பத்தி பெருக்கிறதுக்கு உதவாது.
பேசுவா.
இது சாக்கடை திட்டம். தமிழக அரசு உடனடியாக
இதில் எப்படி எடுக்கிறது?
தோட்டக்கலை பெருக்கணும்னாக்கா செவ்வோல ஒரு 10,000 ஏக்கருக்கு மிளகா விதை கொடு, கத்திரி விதை கொடு, வெண்டை விதை கொடு, கொத்தரை விதை கொடு.
போக மாட்டேங்குது.
இது சைடிஸ்க்காக ஒரு கொடுக்குற திட்டம், ஏமாற்று திட்டம். அதுபோல வேளாண் உற்பத்தி பெருக்க வேண்டும் என்றால் வேளாண் துறை அதிகாரிகளை, தோட்டக்கலை அதிகாரிகள், வேளாண் பொறியியல் அதிகாரிகள், வேளாண் வணிகத்தில் சும்மா உட்காந்துற தோட்டக்கலை அதிகாரி இணைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலியுறுத்தி கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தின் சார்பில் நூதன ஆர்ப்பாட்டம்.
வீடியோவில் போகணுமா?